வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் திட்டங்களை ஆய்வு செய்வதற்காக கப்பல் கட்டும் தளங்களுக்கு சென்றார். கடற்படை கப்பல்கள் மற்றும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களின் கட்டுமான திட்டங்களை ஆய்வு செய்வதற்காக சென்றபோது கடற்படை சக்தியை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். மேலும் கடலால் சூழப்பட்ட நாட்டின் இறையாண்மைக்கு கடற்படை சக்தி மற்றும் அணு ஆயுதங்கள் மிக முக்கியமானவை என்றும் வடகொரிய அதிபர் குறிப்பிட்டார். சந்திரயான் மூன்று நிலவின் மேற்பரப்பின் அடிப்பகுதியில் உறைபனிகள் இருப்பதை உறுதி செய்திருப்பதாக இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது. இது மட்டுமில்லாமல் அதிக எலக்ட்ரான் அடர்த்தி இருப்பதையும் புதிய ஆய்வில் கண்டறிந்திருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இது பிளாஸ்மா இயக்கவியலில் சந்திரனின் மேல் ஓட்டு பகுதியில் காந்த புலங்களின் அதிகப்படியான பங்கை குறிப்பதாக தெரிவித்துள்ளது. சந்திரனில் ஒரு கன சென்டிமீட்டருக்கு சுமார் இருபத்தி மூன்றாயிரம் எலக்ட்ரான்கள் என வியக்கத்தக்க உயர் எலக்ட்ரான் அடர்த்தியை வெளிப்படுத்தியதாகவும், இது சூரிய ஒளி பக்கத்தில் உள்ளதை விட கிட்டத்தட்ட நூறு மடங்கு அதிகம் என இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.